Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
கிரகணங்களை. இந்த கிரகணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பேசிக்கா இரண்டு வகைப்படும் கிரகணங்கள். ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். அதான் நிலவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அதாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டோம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா மற்றொன்று எளிமையாயிடும். எப்படி எலிமினேட் பண்ணிக்கலாம்? ஓ, இதுதான் நமக்கு இது தெரியும், மற்றது வந்து இது இது வரலன்னா அது என்னது சந்திர கிரகணம், இது வந்து இது வரலன்னா சூரிய கிரகணம். இதெல்லாம் ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது சந்திர கிரகணத்தை நம்ம நினைவில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் நம்ம பார்க்கலாம். சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாலே நிலவு, நிலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நிலா நம்ம பேச்சு வழக்கில் இருக்கக்கூடியது நிலா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலா அப்படின்னு சொன்னாலே ஆஹ் கவிதைகள்ல நிறைய கவிஞர்கள் வந்து கவிதைகளை கையாளும் பொழுது ஆஹ் ஒன்றை வந்து மேற்கோள் காட்டுவதற்காகவோ இல்லை உயர்த்தி மிகைப்படுத்தி சொல்வதற்காகவோ என்ன பண்ணுவாங்க, அதை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல நம்ம கொடுக்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையினுடைய முகமோ இல்லை ஏதோ ஒரு கடவுளுடைய முகமோ ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா சந்திரனுக்கு ஒப்பிடுவாங்க. சரிங்களா? பிறை நிலவு போன்று, முழு நிலவு போ, இது மாதிரி நிலவுக்கு வந்து ஒப்பிடுவாங்க. அந்த பிரகாசமான ஆஹ் இருக்கக்கூடியது. ஒரு ஒரு குழந்தை கூட இருக்குன்னா ஒரு முருகர் குழந்தை, அந்த முருகர் போல இருக்கு அப்படின்னா அந்த முகத்தை வந்து நம்ம ஒப்பிடுவோம் இல்லைங்களா? ஆஹ் தா தாய்க்கோ இல்லை குழந்தைக்கோ கடவுளுக்கோ ஒப்பிடுவோம். அது போல இந்த நிலா வந்து எப்படி இருந்தா ஒப்பிடுவோம், அது ரொம்ப செம்மையாக இருந்தால் அப்படின்ற மாதிரி. செம்மை அப்படின்றதுடைய வழித்தோன்றல தான் இன்றைய காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்துகிற செம்ம அப்படின்ற மாதிரி சொல்றோம். அப்ப அதுல இருக்கக்கூடிய மூணு எழுத்து எடுத்துக்க போறோம். அப்போ செம்ம, எஸ்இ எம் எம் ஏ, அதுல இருக்கக்கூடிய மூணு விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். ஒன் டூ த்ரீ, மற்றது நமக்கு தேவைப்படாது. ஏன் சார் நம்ம மூணு எடுத்துக்கிறோம்? மூணுத்துக்கு தான்ப்பா இங்க பேச்சு. சந்திரன், சூரியன், அதுக்கடுத்து பூமி. இந்த மூணுத்துல எது வந்து இன்பிட்வீனா நிக்குது? இந்த மூணு பேருக்கு தான் நம்ம இந்த இந்த இடத்துல நம்ம பேசுறோம், மூணு கிரகங்கள். ஸோ இந்த மூணு விஷயங்கள். அப்போ இதுதான் ஷார்ட்கட்டு. என்ன இதனுடைய ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, எஸ்இஎம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது நிலா செம்ம அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்க போறோம். அப்ப எஸ் அப்படின்னு சொல்றதுல இதுல வந்து சன்னை வந்து குறிக்கும். இ அப்படின்றது பார்க்கும்போது எர்த்தை குறிக்கும். அதையடுத்து எம் அப்படின்றது மூணு குறிக்கும். அப்ப பாருங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னா எளிமையா இருக்கும். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வருமாயின் அது வந்து என்னது? சந்திர கிரகணம். இத எக்ஸப்டடா எது வந்தாலும் அது வந்து என்னது? சூரிய கிரகணம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எஸ்இஎம் அப்படின்றது அப்போ சன்னு எர்த்து மூணு அப்படின்றது. அப்போ சந்திர கிரகணத்தை பத்தி நம்ம தெளிவா பார்த்துக்கணும். இதன் சாயல் அல்லாம வந்துருச்சுன்னா அது வந்து சூரிய கிரகணம். அவ்வளவுதான், ரெண்டுத்துக்கு இடையே இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட். ஸோ அதை பத்தின விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இதை ஜஸ்ட் லைக் that note பண்ணிங்க. ஷார்ட்கட்டு நமக்கு வந்து மறந்துடும் போது ஒரு நினைவு கூறுவதற்காக இது வந்து நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதனை தொடர்ந்து நம்ம இதுவரையும் நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒளியினுடைய நேர்கோட்டு பண்புல இருந்த ஒளி மூலத்திலிருந்து இதுவரையும் நம்ம பார்த்துட்டோம். சூரிய கிரகணம் ஏன் இன்பியூட்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் பின்ஹோல் கேமரா ஒளியின் நேர்கோட்டு பண்பினை விளக்கக்கூடிய ஒரு எளிய கருவியை பற்றி பார்த்தாலும் அதில் சூரிய கிரகணம் வந்ததால என்ன சூரிய கிரகணம் என்ன சந்திர கிரகணம் என்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு விஷயங்களா இருக்கு. அதான் நம்ம பார்த்தாச்சு. இதனை தொடர்ந்து ஒளி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுனாலே லைட்டு ஒரு வளவளப்பான ஒரு பகுதியின் மேல பட்டா அது வந்து கம்பல்சரி ரெஃப்ளெக்ட் ஆகும், எதிரொலிக்கும். அப்போ ஒளி எதிரொலிக்கிறதுனா என்ன அப்படின்னு இது வந்து பேசிக்கா எல்லாருக்குமே தெரியும் பேக்ரவுண்ட் நாலேஜ்ல. இதுல இருந்து வினாக்கள் எப்படி அமையக்கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, அமைஞ்சிருக்கு அப்படின்னா எதிரொலிப்பு கோணமும் ஆஹ் படுகோணமும் சமமா இருக்குமா? எதிரொலிப்பு கோணம் படுகோணம் அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது அது அந்த கதிர்கள் படக்கூடிய தளம், இது எல்லாமே ஒரே தளத்துல அமையுமா? இது மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கூற்றுல வந்து அதிகப்படியா இடம்பெற்றிருக்கு. ஸோ அதனை பத்தின விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒளியினுடைய எதிரொலிப்பு கோணம். இந்த ஒளியின் எதிரொலிப்பு கோ எதிரொலிப்புகளை நம்ம படிக்கும் பொழுது ரெஃப்ளெக்ஷன்ஸ் ஆஃப் லைட், இந்த கோணத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இதை இந்த ஆங்கிள் கொடுத்துருப்பாங்க புத்தகத்துல. ஸோ அது மாறக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கொடுத்துருக்கேன். இதை இன்னும் புரிதல் எளிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதனுடைய ஆங்கிளை நம்ம சேஞ்ச் பண்ணி புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப எளிமையா இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த தளம் வந்து இந்த ஆங்கிள் நம்ம வைக்க போறோம்.
இணையா இருக்கக்கூடியதை செங்குத்தா இருக்கிற மாதிரி வச்சு இங்க ஒரு டார்ச் லைட் இருக்கிறதா வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். நம்ம ஏதோ ஒரு டார்ச் லைட் இருக்கிறதாகவும் அது வந்து ஒளி மூலம் இருக்கிறதாகவும், இந்த டார்ச் லைட் இருக்கக்கூடிய லைட் வந்து இந்த தளத்து மேல வந்து படுதுன்னு வச்சுக்கோங்க. இது படுவதால இதுக்கு பேரு படுகதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. படுகதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பட்ட கதிர் இது வளவளப்பான எதிரொலிக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கிறதால இது வந்து எதிரொலிக்கும். இது எதிரொலிக்கிறதால இந்த கதிருக்கு பேரு எதிரொலிப்பு கதிர். எதிரொலிப்பு கதிர். இந்த படுகதிர் ஆங்கிலத்துல இன்சிடென்ஸ் ரே அப்படின்னு சொல்றதால அதனுடைய முதல் எழுத்து ஐன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிறோம். எதிரொலிப்பு கதிரை வந்து ரெஃப்ளெக்ஷன் ரே, ரெஃப்ளெக்டிவ் ரே அப்படின்னு சொல்றதால ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். இப்போ இந்த கதிர் பட்டுச்சு, எதிரொலிச்சிச்சு, இது எல்லாமே சேம் ஒரே மாதிரியான கோணத்துல இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இடையில மையப்பகுதியா கொண்டு ஒரு கோடை வந்து நம்ம போடுறோம். இதை வந்து குத்துக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த கோட்டை வந்து என்ன சொல்றோம்? குத்துக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த குத்துக்கோட்டை பொறுத்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த ஹேங்கிளை வந்து நம்ம பிரிக்கிறோம். இந்த இதுவரையும் நமக்கு புரிஞ்சிடுச்சுன்னா இப்ப இதுல சொன்னா நமக்கு புரியும். ஸோ படுகோணம் எதிரொலிப்பு கோணம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இப்ப பார்க்கலாம். இது வந்து படுகின்ற கதிர். ஸோ இந்த கதிர் தான் இந்த கதிர் தான் இது. இந்த படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணத்தை அளக்கிறதுக்காக இடையில போடப்பட்டுச்சு இல்லைங்களா இந்த குத்துக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த படுகோணத்துக்கும் குத்துக்கோட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கோணம் தான் படுகோணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தீட்டா ஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த எதிரொலிப்பு கோணத்துக்கும் இந்த குத்துக்கோட்டுக்கும் இடையே ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்பேஸு ஆங்கிள் ஆஃப் ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ தீட்டா ஆர் ஆர் தீட்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்போ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட நம்ம ஒப்பீட்டு அளவுல பார்க்கும் பொழுது ஒரே மாதிரி தெரியறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ இதுல இருந்தா கொஷின் வந்து அமைஞ்சிருக்கு. எது போல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது படுகோணம் படுகோணம் I equal to எதிரொலிப்பு கோணம். இந்த கோணமும் இந்த கோணம் எவ்வளவு இருக்குதோ, இது ஒரு ஒரு வேளை ஒரு முப்பது டிகிரி இருக்குதுன்னா இதுவும் முப்பது டிகிரி தான் இருக்கும். இது ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் சாய்ந்து கால் பகுதியை கொண்டிருக்கிறவங்க நாற்பத்தஞ்சு டிகிரி இருந்துச்சுன்னா இதுவும் நாற்பத்தஞ்சு டிகிரி தான் இருக்கும். அப்போ ரெண்டுமே சமமா இருக்கிற மாதிரி. அப்போதான் படுகோணம் ஈக்குவல் டு எதிரொலிப்பு கோணம். Angle of incidence equal to angle of reflection அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த எதிரொலிப்புடைய விதிகள். இப்போ ரெண்டு கோணங்களும் தளத்துல அமையறதை பத்தி நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டும் சமமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இது பேர் வந்து குத்துக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த குத் இப்போ பாருங்க, இது வந்து எதிரொலிப்பு கோணம். சரிங்களா? எதிரொலிப்பு, இது படுகதிர், கதிரை வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது இது குத்துக்கோடு செகண்டு. அதுக்கடுத்து தேர்டு வந்து பார்க்கும்பொழுது எதிரொலிப்பு. இது இது மூணு ரேவுமே ஒரே தளத்துல தானே அமையுது. ஸோ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தான் இந்த இடத்துல தேரிட்டிக்கலாக கொடுத்துருக்கோம். படுகதிர், குத்துக்கோடு, எதிரொலிப்பு கதிர், இது எல்லாமே ஒரே தளத்தில் அமையும். சேம் ஒரே தளத்தில் அமையும். இவ்வளவுதான். இது புரிஞ்சுக்கணும்னா இது மனப்பாடம் பண்றதுக்கு உண்டான ஒரு விஷயமே கிடையாது. இது இவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட். நெக்ஸ்ட் இதனை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஒளியினுடைய எதிரொலிப்பு இந்த விதி, இந்த இப்போ எதிரொலிப்பு அப்படின்ற விஷயம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த எதிரொலிப்புன்றது எதெல்லாம் பொறுத்து அமையும், எதெல்லாம் பொறுத்து அமையாது. இப்போ ஒரு விஷயம் இப்போ நம்ம மேக்ஸில் கூட பார்க்கும்போது இது L H S equal to R H S அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம் இல்லைங்களா? அது போல இந்த எதிரொலிப்பு அப்படின்றது எதை பேஸ் பண்ணி வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதான் ஒளியின் எதிரொலிப்பு விதி என்ன சொல்லுது என்ற விஷயங்கள். அப்போ does not work depending on the shape of the surface. ஒரு சர்ஃபேஸ் உடைய ஷேப்பை பொறுத்து எதிரொலிப்பு அமையாது. அது எப்படிங்க சார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கண்ணாடி இருக்கு, ஒரு சதுர வடிவில் ஒரு கண்ணாடி இருக்கு. அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது ஒரு வட்ட வடிவில் இருக்கு, இன்னொன்று முக்கோண வடிவில் இருக்கு, இன்னொன்று உடைஞ்சி ஒரு வடிவமே பார்க்கும் பொழுது வெவ்வேறான வடிவங்கள் ஒன்றா சேர்ந்தது போல உடைந்த கண்ணாடியா இருக்குன்னு வச்சுக்கலாமே. இதுல மூ இது எல்லாத்துலேயுமே ரெஃப்ளெக்ஷன் நம்ம லைட்டை அடிச்சாலுமே ரெஃப்ளெக்ஷன்ன்றது என்ன ஆகும், அதே போலதான் எதிரொலிக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ எதிரொலிப்புக்கு எதை டிபெண்ட் பண்ணி இருக்காது அப்படின்னா வடிவத்தை டிபெண்ட் பண்ணாது. ஸோ பரப்பின் வடிவத்தை பொறுத்து கம்பல்சரி செயல்படாது எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து இதனுடைய விதிகள் என்னென்ன விஷயங்களை கொண்டு நிரூபிக்க முடியும் அப்படின்ற விஷயம். இதை எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, எதிரொலிப்பு விதியை கீழ்கண்டவற்றை எவற்றை கொண்டு நிரூபிக்க இயலும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கொடுத்துடலாம். சரிங்களா? எதிரொலிப்பு விதிகள் கீழ்கண்டவற்றில் எவற்றை கொண்டு நிரூபிக்க இயலும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுக்கப்பட்ட இந்த மூணு விஷயத்தையுமே கொடுத்துட்டு நான்காவது ஆப்ஷன் இவை அனைத்தும் கொடுக்கலாம். அப்ப இந்த மூணுமே நமக்கு முழுமையா தெரிஞ்சிருந்தாதான் இவை அனைத்தும் அப்படின்ற விஷயத்தை அந்த ஆப்ஷனை வந்து நம்ம சரியா போடுறதுக்கு உண்டான சாத்தியங்கள் அமையும். இல்லைன்னா நம்ம டைரக்டா வந்து நேர்குத்தான பரப்போ இல்லை கோண பரப்போ இல்லை வளைந்த பரப்போ எதனா ஒன்றத்தை கொடுத்துட்டு நம்ம வந்துடுற மாதிரி இருக்கும். அப்போ இது கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கணும். இந்த எதிரொலிப்பு விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது கோண பரப்பு, நம்ம பார்த்தோம் எந்தெந்த கோணங்கள் அப்படின்ற கோண பரப்புகள். அதுக்கடுத்து வளைந்த பரப்பு, கர்வ்டு சர்ஃபேஸ், நேர்குத்தான பரப்பு. இந்த மூன்று பரப்புகளுடைய அடிப்படையில தான் எதிரொலிப்பு விதியை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ப்ரூஃப் பண்ண முடியும். Prove the law of reflection, இந்த த்ரீயை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம அதை ப்ரூஃப் பண்ண முடியும். அதுக்கடுத்து ஒளிக்கதிர்களுடைய வகைகளை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒளிக்கதிர்களுடைய வகைகள் கட் பண்ணிக்கணும்.